வெளியாகி எதிர்மறையான விமர்சனம் எல்லா பக்கமும் படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னு பார்த்தா வந்து படம் உண்மையிலேயே நல்லா இல்லை. இன்னொரு பக்கம் வந்து சூர்யாவும் ஜோதிகாவும் திமுகவை தவிர்த்து எல்லா கட்சிட்டையும் வம்பிழுத்து இருந்தாங்க. குறிப்பாக கட்சி மட்டுமா சாதிட்டையும் வம்பிழுத்தாங்க, வன்னிய சமுதாயத்திட்ட வம்பிழுத்து இருந்தாங்க, தென் மாவட்ட சாதிட்ட வம்பிழுத்து இருந்தாங்க, அடுத்து வந்து அதிமுக வம்பிழுத்து இருந்தாங்க, வந்து பாஜக வம்பிழுத்து இருந்தாங்க. எல்லா கட்சிட்டையும் வந்து சூர்யாவும் ஜோதிகாவும் வம்பிழுத்து இருந்தாங்க. அது மட்டுமான்னு பார்த்தா வந்து படம் வந்து ரொம்ப மோசமா இருக்குன்னு வலிக்குதுங்க, என்னால் முடியலை அப்படின்னு சொல்றாங்க. திரைக்கதை நல்லா இல்லைன்னு சொல்றாங்க, சவுண்ட் எஃபெக்ட் நல்லா இல்லை, விஷுவல் நல்லா இல்லை, அனிமேஷன் 3D effect எதுவுமே சூர்யா கங்குவா படத்துல நல்லா இல்லை, கங்குவா படம் பார்க்கறதுக்கு இப்பெல்லாம் வந்து விமர்சனம் பண்ணாங்க. படம் வந்து பார்த்தா வந்து இப்போ ஒரு 500 கோடி செலவு, 600 கோடி செலவுல படம் எடுத்ததா சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் வந்து எப்படி எதனால இவ்வளவு எதிர்மறை விமர்சனம் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, உங்க வந்து ஓவரா பேசிட்டாங்க. சூர்யா சொல்றாரு, இந்த கங்குவா படத்தை பார்த்தீங்கன்னா வாயை பொளந்துருவீங்க, ஆன்னு படம் பார்க்குறப்ப வாயை பொளந்துருவீங்க, வந்து மயக்கம் போட்டுருவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும் படம், எல்லா ரெக்கார்டு பிரேக் பண்ணும் அப்படின்னு சொல்லி சூர்யா ஒரு பக்கம் சொல்றாரு. அந்த படத்தோட தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா என்ன சொல்றாரு, சலானை நான் தரேன், படம் வந்து 2000 கோடி வந்து அடிக்கும், 2000 கோடி ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு நாள் கலெக்ஷனுக்கும் சலானை வெளியிடுவேன், மற்றவங்க மாதிரி 100 கோடி வசூல் பண்ணுச்சு, 200 கோடி வசூல் பண்ணுச்சுன்னு சொல்றாங்க, பொய் சொல்றாங்க, நான் சலானே கொடுப்பேன், டேக்ஸ் கட்டுறதை தான் கொடுப்பேன் அப்படிலாம் சொன்னாரு. அது மட்டுமா சொன்னாரு, என்ன பெரிய பாகுபலி, என்ன பெரிய RRR படம், அதை விட 1000 மடங்கு வந்து கங்குவா இருக்கும் அப்படிலாம் சொல்லி பேசினாரு. இதனாலதான் வந்து இப்படி எதிர்பார்ப்போட மக்கள்லாம் எதிர்பார்ப்போட படத்துக்கு போனா அது படம் வேற மாதிரி இருக்கு, வேற மாதிரி தான் எரிச்சல் ஆயிட்டாங்க மக்கள் ஊர எரிச்சலாக, என்னடா இவங்க வந்து ஓவரா பில்டப் கொடுத்தாங்க, படம் பார்த்தா உட்கார முடியல, அவ்வளோ ஒரு இதாக இருக்கே, வந்து எரிச்சல் வருதே, காதெல்லாம் வலிக்குதே, கொடுத்து வந்த டிக்கெட்டுக்கு வந்து காசு வேஸ்டா அப்பெல்லாம் புலம்பி தவிச்சுட்டாங்க வந்து கங்குவா படத்துக்கு தேட்டருக்கு போனவங்க. இப்படி இருக்கப்ப வந்து இதனாலதான் வந்து விமர்சனம் எல்லாம் சொல்றாங்க. சொல்லனால படம் படுத்துருச்சு, 100 கோடி ரூபா கூட வசூல் பண்ணலன்னு சொல்றாங்க. ஆனால் 100 கோடி வசூல் பண்ணிருச்சு, 200 கோடி வசூல் பண்ணிருச்சுன்னு அங்கே தயாரிப்பு தரப்புல வந்து அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிலாம் இருந்தாலுமே கூட நிறைய சொல்றது என்னன்னா வந்து படம் நல்லாவே இல்லை அப்படின்னு சூர்யாவும் ஜோதிகாவும் வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருந்தாலே படம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சூழ்நிலையில வந்து தயாரிப்பாளர் தரப்பு இப்போ வந்து சூர்யா தரப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜோதிகா முத வந்து பேசுறாங்க, படத்தை பார்க்க உங்களுக்கு தகுதி இருக்கா, நான் வந்து சூர்யாவோட மனைவியா பேசல, சினிமா ரசிகா பேசுறேன், சூர்யா வந்து தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு உலகத்துல ஹாலிவுட் ரேஞ்சு கொண்டு வராரு, மார்வல் மூவி அளவுக்கு இது பண்றாரு, நீங்க அதை புரிஞ்சுக்கிறாம வந்து படத்தை பத்தி கிண்டல் பேசுறீங்க, நீங்க உங்க வீட்டு காசா, நீங்க கஷ்டப்பட்டு படம் எடுத்தீங்களா, நாங்க அதையும் படம் எடுத்தோம், எங்களுக்கு சொல்ல தெரியும் அப்படி இப்படின்னு பேசியிருக்காங்க. பேசுனோடனே வந்து ஏற்கனவே சும்மா வந்து இருந்தவங்க ரசிகர்கள் பூரா மேலும் கோபம் அடைஞ்சிட்டாங்க. கோபம் அடைஞ்சிற மாதிரி வந்து ஜோதி அக்கா பேசிட்டு இது பண்ணோன்னே வந்து இன்னும் வந்து படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூ வந்து இப்போ எல்லா பக்கமும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே சூர்யாவை தரப்பும் ஜோதிகாவும் என்ன செஞ்சாங்கன்னா வந்து மற்றவங்களை தயாரிப்பாளரை வச்சு இது ஒன்று மரட்ட ஆரம்பிச்சாங்க. இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூடியூபர் யாருமே கங்குவா படத்தை எந்த படத்துக்கு ரிவ்யூ கொடுக்க கூடாது, தேட்டருக்கே நீங்கள் வராதிங்க, தேட்டர் பக்கம் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஷோ அந்த FTS first show first scene வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து படத்தை பற்றி சொல்லக்கூடாது, ஒரு வாரத்துக்கு யாருமே ரிவ்யூ சொல்லக்கூடாது அப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. இது எப்படி என்ன அநியாயமாக இருக்குது? ஒரு வாரத்துக்கு படத்தை பற்றி சொல்லணும், நாங்கள் போய் சும்மா போய் மொக்க படத்துக்கு 200 ரூபாய் கொடுத்து பார்த்தோம்னா ஏற்கனவே வந்து இதாகும்ல, 200 ரூபா பாப்கார்னு டீ இதெல்லாம் செலவு பார்த்தா ஒரு 1000 ரூபா வச்சுக்கிட்டா வந்து போயிருமே. மொக்க படத்துக்கு போய் போய் பார்த்துட்டா மன வேதனைப்பட மாட்டாங்களா? அதை விட்டு போட்டு வந்துட்டு அதை நீங்கள் ரிவ்யூ தர்றது தவறு, உங்கெல்லாம் தேட்டருக்குள்ளேயே விடக்கூடாது அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. இதெல்லாம் அராஜகம் இல்லையா, சர்வதிகாரம் இல்லையா? எல்லாரும் சூர்யாவும் ஜோதியாவும் என்ன சொல்லுவாங்க, உரிமைக்காக குரல் கொடுப்பாங்க. வந்து கம்யூனிஸ்ட்ல இருந்துக்கிட்டு அவர் கம்யூனிஸ்டுக்காரங்க கூட தான் திரியிறாரு, அந்த மதுரை எம்பி கூட உரிமைக்காக குரல் கொடுப்பாங்க அப்படிலாம் பேசிட்டு வந்து ஜனநாயக இது சர்வாதிகாரத்தனமாக யாரும் படத்தை பற்றி விமர்சனம் பண்ணக்கூடாது, படம் நல்லா இருக்குன்னு சொல்லணும். மொக்க படம் படமே பார்க்கவே முடியல, கடுப்பாகுது. அப்புறம் கடுப்பாகுதுன்னு சொல்லுவாங்க, எப்படி நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும்? படம் நல்லா இருக்குன்னா உண்மையிலேயே வந்து அது சொல்லவே தேவையில்ல. யாருனாலும் இல்லை, வாய் வழி சொல்லியே வந்து படத்தை ஓட வச்சிருவாங்க. சொல்லி வந்து இது ஒண்ணா சேது படத்தை அவங்க அவங்களே சொல்லி படம் நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லிதே வந்து படம் ஹிட்டாச்சு. 16 வயதில் பாரதிராஜா எடுத்து ரிலீஸ் ஆனப்போ கூட இப்போ ஏ சென்டர்ல சென்னை மதுரை எல்லாம் படம் ஓடலை. அடுத்து கிராமத்து செகண்ட் ரிலீஸ் வந்தப்பறம் படம் பிச்சுக்கிட்டு போச்சு. அதுக்கெல்லாம் வந்து யார் சொன்னா வந்து அப்புறம் யூடியூபர் இது பண்ணாங்களா, யார் சொன்னா? அதான் வந்து இது இதாகும். அதான் வந்து மக்கள் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னா அதான் பிக்கப் ஆயிரும். நல்ல படங்களை இப்போ ஓட செய்யுது. லப்பர் பந்துக்கு யாரு வந்து நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னா, லப்பர் பந்து படம் வந்து படம் பார்த்துட்டு மக்கள் பக்கத்துல இருக்கவன்ட்ட, பக்கத்து தெருவுக்காரன்ட்ட, போன்ல பேசுறவன்ட்ட, இல்லாட்டி லப்பர் பந்து படத்துக்கு போனேன் நல்லா இருந்துச்சு இதாக வந்து சொல்றாங்க. அதனால படம் இதாகுது. அதை விட்டு போட்டு வந்து இப்ப உங்களுக்கு ஆனந்த விகடனே வந்து 40 மார்க் போட்டிருக்காங்க கங்குவாவுக்கு. ஆனந்த விகடனை பார்த்துட்டு ஒரு காலத்துல படம் பார்த்தாங்களே, இப்போ வந்து போய் பார்க்க சொல்லுங்க, கங்குவா பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ ஒரிஜினல் வந்து படம் நல்லா இல்லை, ஆனா கங்குவா வந்து ஆனந்த விகடன் 40 மார்க் போட்டிருக்காங்க, அதுக்கு போய் பார்க்க முடியாதுல்ல. இப்படி இது நிலைமை வந்து இதுல வந்து என்னன்னா 400 கோடி 500 ரூபாய்க்கு படத்தை எடுத்துட்டு படம் இப்படி வந்து 100 கோடி ரூபாய்க்கு கூட இதாகாம ரொம்ப நட்டமானவனே கோபத்துல வந்து சூர்யாவும் ஜோதிகாவும் வசைப்படுறாங்க, ரசிகர்களை வசைப்படுறாங்க, யூடியூப் சேனல் நடத்துறவங்களை வசைப்படுறாங்க. வந்து அடுத்து இந்த திரைப்பட உரிமையாளர் சங்க தலைவர், முன்னாள் தலைவர் அவர் திருப்பூர் சுப்பிரமணியம் அவரும் வந்து சொல்றாரு, படத்தை ஏன் வந்து தேட்டருக்குள்ளேயே உங்களை விடக்கூடாது யூடியூப்காரங்களை, அவங்க இப்போ தேட்டருக்குள்ளேயே வச்சுட்டு படம் நல்லா இல்லைன்னு சொல்றாங்க. நல்லா இருக்குன்னு சொன்னப்ப நல்லா இருந்துச்சா? அப்போல்லாம் வந்து இதாக இருந்துச்சா? அதெல்லாம் விட்டுறாருங்க. அடுத்து வந்து இப்போ வந்து நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கணுமா, யாருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்? அமரன் படம் ஓடுன தேட்டரில் இதே கொண்டு எரிஞ்சு விட்டாங்க, தேட்டர் ஓனரை அச்சுறுத்துறாங்க, அதுக்கு யாராவது கண்டனம் தெரிவிச்சிங்களா? திருப்பூர் இந்த தேட்டர் உரிமையாளரோ தயாரிப்பாளர்களோ சினிமா நடிகர்களோ யாருமே வந்து அதுக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கல, எதை பற்றியும் பேசலை. ஆனால் வந்து படம் வந்து நல்லா இல்லைன்னு சொன்னதுக்கு வண்டி வண்டியாக வந்து திட்டுறாருங்க. வந்து இப்போ உழைப்பால் தெரியுமா, எவ்வளோ படம் எடுக்கிற எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, எல்லாம் தெரியுது. ஆனால் நல்லா இருக்குங்களா, நல்லா எடுத்தா தானே நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும். அதை விட்டு போட்டு இது ஒன்றா, இதை விட என்னன்னா சூர்யா வந்து ஏன்டா இப்படி பேசணும் அப்படின்ட்டு வருத்தப்பட்டு நம்ம வந்து எல்லார்ட்டையும் உங்களுக்கு தவறுதேன் அப்படின்ட்டு இப்போ வந்து நான் சரி இந்த சோதி அக்கா என்ன சொன்னாங்க, கோயில் கொடுக்குறதுக்கு நீ வந்து இது ஒன்று படத்துக்கு வா அப்படின்னாங்க. அப்படித்தான் அர்த்தம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு கொடுன்னாங்க. வந்து எல்லாரும் என்ன வந்து எல்லாரும் சொல்லிட்டாங்க, நீ படத்துக்கு போகிறதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு உதவி ஒன்று, நீ படத்துக்கு போகிறதுக்கு அனாதாசிரமத்துக்கு உதவி ஒன்று அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலே படம் படத்துக்கு. இப்போ வந்து உடனே சூர்யா வந்து சோழிங்கநல்லூர் ஒரு வேலூர் மாவட்டத்தில் இருக்க கோயிலுக்கு போறாரு. கோயிலுக்கு போயிட்டு போட்டா போடுறாரு, நான் வந்து பெருமாள் பக்தேன், நான் வந்து இது பண்றேன் அப்படின்னு. எப்படி நம்புவாங்க? நம்ப மாட்டாங்களே. இதை விட என்னன்னா இப்போ வந்து சூர்யாவுக்கு வந்து பான் ஸ்டாரா பான் இந்தியா ஸ்டாரான்னு சொல்லி ஆக போறாரு அப்படின்னு சொல்லி வந்து இந்த படம் வந்து கர்ணான்னு ஒரு படம் 1000 கோடி ரூபா 800 கோடி ரூபா பட்ஜெட்ல வந்து படம் எடுக்கிறதா இருந்துச்சு. அவங்க வந்து அந்த தயாரிப்பு நிறுவனம் வந்து ஓம் பிரகாஷ் அவர் வந்து இயக்குனர். இந்த கங்குவா ரிசல்ட்டை பார்த்து என்னடா வந்து கங்குவா படத்துக்கு பொதுமக்களே வந்து தப்பா படம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு நெகட்டிவ் ரிவ்யூவாக தராங்க, இவரை நம்பி எப்படி வந்து 1000 கோடி ரூபாய்க்கு படம் எடுக்கிறேன்னு அவங்க வந்து படத்தை நிப்பாட்டிட்டாங்களாம். இது வந்து சூர்யாவுக்கு வந்து பெரிய இழப்பு. ஏற்கனவே படம் வந்து பாலா தன்னை வந்து முன்னேற்றின வந்து பாலா படத்துல வந்து நடிச்சிருந்தாரு. இந்த பாலா இல்லைன்னா அவ்வளோதான் அட்ரஸ்ல சூர்யாவுக்கு. அந்த நந்தாங்கிற படத்தை சாக்லேட் பாயா நடிச்சிருந்த சூர்யாவை நந்தாங்கிற படத்துலதே வந்து பாலா வந்து சூர்யாவுக்கு நடிக்க தெரியும்னு காட்டினாப்புல. அடுத்து கௌதம் மேனன் வந்து காக்கா காக்கா ஒரு நடிக்க வச்சு அவர் ஆக்ஷன் ஹீரோவா காமிச்சாரு. இந்த அடுத்து ஹரி வந்து சிங்கம் படத்தில் நடிக்க வச்சாரு. இதை வச்சுதே வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ மாஸ் ஹீரோவா சூர்யா வலம் வந்துகிட்டு இருந்தாரு. ஆனா வந்து அதெல்லாம் வந்து இப்போ வந்து அந்த டேரக்டர் பூரா மதிக்கல. வணக்கார படத்துல பீச்சில் வந்து பாலா ஓட சொன்னாராம். ஓட சொல்லி வெயிலில் கொஞ்ச நேரம் நில்லுங்க சொன்னதுக்கு அந்த படமே வேணாம் அப்படின்ட்டு தூக்கி எறிஞ்சிட்டு வந்தாரு. இந்த மாதிரி தான் வந்து சூர்யா செஞ்சனால இப்போ வந்து வனையா பாருங்க, கங்குவா படத்தை வந்து யாரும் பார்க்க முடியாம போச்சு. இப்போ எல்லாரும் கங்குவா படத்தை தூக்கி எறிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இவரையும் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. வந்து அடுத்து சூர்யாவுக்கு எத்தனை படம் வந்தாலும் ஓடாது போல. வந்து அடுத்து சூர்யாவுக்கு ஓடணும்னா அரசியல் தலையீடு இல்லாமல் இருக்கணும். மற்ற நடிகர்லாம் எப்படி இருக்காங்க வந்து அந்த மாதிரி இருக்கணும். இல்லை சூர்யா வந்து விஜய் மாதிரி வந்து நடிக்க வந்துடணும், அரசியலில் நடிக்க வந்துடணும். சினிமாவில் நடிச்சது போதாது, அரசியலில் நடிக்கிறேன் அப்படின்னு சூர்யாவும் ஜோதிகாவும் ரெண்டு பேரும் வந்துடலாம். ரெண்டு பேரும் வந்து அவனா கட்சியை பக்கம் ஆள் இருக்கு, வாரிசு இருக்கு, அந்த கணக்கில் வந்துடும். சிவகுமார் இருக்காரு, குடும்பமே வந்தாலும் இவங்க குடும்ப ஓட்டே பெரிய ஓட்டு. அதனால வந்து இப்போ வந்து கட்சிக்கு பொறுப்புக்கு தலைவர் ஆள் இருக்கு, பொதுச் செயலாளர் ஆள் இருக்கு, கொள்கை பரப்பு செயலாளருக்கு ஆள் இருக்கு, துணைத் தலைவருக்கு ஆள் இருக்கு. ஆளுக்கு ஒரு கட்சியில வந்து பொறுப்பெடுக்கலாம். சூர்யா தலைவர், வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர் சிவகுமார், அடுத்து வந்து கழக பொதுச் செயலாளர் சோதியா, வந்து கொள்கை பரப்பு செயலாளர் கார்த்தி, இப்படி வந்து அடுத்து கார்த்தி சம்சாரத்துக்கு வந்து மகளிர் அணி தலைவி, இப்படி எல்லா பொறுப்பையும் போட்டு சூர்யா வந்து அரசியல் கட்சி தொடங்கிடலாம். வந்து ஆள் சேர்க்க தேவையில்லை, வெளியே இருந்துலாம் ஆள் தேவையில்லை. உங்க குடும்பமே அரசியல் கட்சி தொடங்கலாம், நிம்மதியா இருக்கலாம். அப்படி செய்யற விட்டு போட்டு வந்து தேவையில்லாம வந்து திமுகவுக்கு சாலரி அடிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து எல்லா கட்சியும் வந்து கிண்டலும் கேலியும் பண்ணி இப்போ எல்லா கட்சிக்காரனும் எல்லா ஜாதிக்காரனும் சேர்ந்து உங்களை தாக்கி கங்குவா படம் ஃபிளாப் ஆகி இப்போ வந்து கைவிட்டு வந்து கர்ணா படம் கைவிட்டு போகணும் அவசியமா? இனிமேலாவது பார்த்துருங்க. வந்து நல்லது. வணக்கம். ஓகே.